மருமவளே மருமவளே, எம்மாடி மருமவளே,
ஆ அத்தை வாரேன் அத்தை.
ஆமா வாமா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா.
என்னம்மா என்ன ஆச்சு?
டேய், எல்லாம் முக்கியமான விஷயம் தான்டா, எல்லாம் நல்ல விஷயமும் கூட. மருமவளே, ஆத்தாடி ஆத்தாடி, புள்ளத்தாச்சி புள்ளி வேகமா நடந்து வர சொல்லி ஒண்ணு கிடக்க ஒண்ணு என்ன பண்ணுது? பொறுமையா வாமா, பொறுமையா வா, ஒன்னும் அவசரம் இல்ல.
சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம்?
எம்மாடி மருமவளே, இப்பதான் என் ஃப்ரெண்டு எனக்கு போன் போட்டு சொன்னாமா, வயிற்றுல இருக்க குழந்தை ஆனா பொண்ணான்னு தெரியுமாம்ல குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே.
என்னதுங்க அத்தை?
அதான் டாக்டர்கிட்ட கொண்டு போய் உன்னை காட்டலான்னு இருக்கேன். வா வா கிளம்பு போவோம்.
ஆ உனக்கு என்ன பைத்தியமா? அதெல்லாம் அப்படியெல்லாம் போய் தெரிஞ்சுக்க கூடாது.
அடிச்சி வாய மூடுற, உனக்கு இதெல்லாம் பத்தி ஒன்றும் தெரியாது. எப்பயும் காட்டிலேயே கடந்து கடந்து உன் புத்தி காட்டா மாதிரி ஆயிப்போச்சு. இதெல்லாம் உனக்கு தெரியாது. எம்மாடி மருமவளே வாமா.
ஏமா லூசாமா நீ? இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, போலீஸ்ல உன்னை தூக்கி போட்டு நல்லா கும்மு கும்முன்னு கும்மி எடுத்துருவாங்க. ஒழுங்கா கம்முன்னு இரு வீட்டோட.
ஆமாம் அத்தை, குழந்தை ஆனா பொண்ணான்லாம் தெரியக்கூடாது. அதெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும்.
உங்க ரெண்டு பேத்துக்கும் ஒன்றும் தெரியல, உங்களுக்கெல்லாம் நான் சொல்லி புரிய வைக்க முடியாது. நீ கிளம்பி வா முதல்ல.
ஏமா இப்ப நீ அதை தெரிஞ்சு என்ன பண்ண போற?
ஏண்டா நம்ம வீட்டுக்கு பையன் வாரிசு தான் வரணும்னு நான் கடையோ கடந்து கடந்து கட்டிருக்கேன். இப்பதான் பேசுறேன் பாரு பேச்சு. எம்மாடி நீ வாமா, நீ வா.
மா உனக்கு எத்தனை தடவை தான் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் தெரிஞ்சுக்க கூடாது. அப்புறமேட்டுக்கு போலீஸ்ல தூக்கி உள்ள போட்டுருவாங்க. ஒழுங்கா கம்முன்னு வீட்டோட கடை, இல்லைன்னா போய் கம்பி எண்ணிட்டு உட்காந்துருக்கணும் களி தின்னுக்கிட்டு.
ஏய், எந்த கொம்பை வந்தாலும் என்ன ஆட்டி பார்க்க முடியாதுடா. ஒரு நிமிஷத்துல புடுங்கி போட்டுட்டு வந்துருவேன். ஒழுங்க மரியாதையா இருந்துக்க சொல்லிட்டேன். என் மருமவளே நீ வா.
ஆ சொன்னா புரியாதா? அவ எங்கேயும் வரமாட்டா.
என்னது எங்கேயும் வரமாட்டாளாவா? ஏமா நீ என் கூட வர போறியா இல்லையா?
அத்தை சொன்னா புரிஞ்சுக்கோங்க அத்தை, அதெல்லாம் தெரியக்கூடாது அத்தை. தெரிஞ்சதுன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சி போட்டுருவாங்க. கம்முன்னு இருங்க.
ஓஹோ, அப்ப புரிஞ்சு போச்சு, நல்லா எனக்கு தெரிஞ்சு போச்சு. பொம்பளை பிள்ளைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தானே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, அம்புட்டு தான் சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதை நீ என் கூட இப்ப கிளம்பி வார, இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
மா உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? என் பொண்டாட்டி எங்கேயும் வரமாட்டா.
என் கூட வராம எப்படி இருக்கான்னு பாக்குறேன், வா நீ முதல்ல.
என் பொண்டாட்டிய நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டேமா.
ஏய் வாய முர்றா, பத்து காசு போய் வெளியே உட்காந்து சம்பாதிக்கிறதுக்கு வக்கு இல்ல துப்பு இல்ல. என் காட்டுல தானடா வேலை பார்த்துக்கிட்டு கிடக்குற. காட்டு வேலை பார்க்குற உனக்கே இவ்வளவு திமிரு இருக்குன்னு மொத்த இதுக்கு சொத்துக்கு அதிபதி நானு, எனக்கு எம்பிட்டு இருக்கும். நீ வா முதல்ல.
என்னங்க என்னதுங்க இது?
ஏற்கனவே ஒரு தடவை இந்த வார்த்தையை சொன்னதுனாலதான் இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு இருந்தேன். போனா புது பெத்த தாய் தானேன்னு பொறுத்து போனேன். இதுக்கு மேலேயும் பொறுத்து போக முடியாது. என் குழந்தைக்கு என் அம்மாவால எந்த ஆபத்து வரக்கூடாது. அது பொண்ணோ பையனோ, அது என் வாரிசு, என் குழந்தை. இந்த அம்மா அது வேற ஏதாவது இருந்துச்சுன்னா ஏதாவது பண்ணாலும் பண்ணிடும். முதல்ல இதை தடுத்து நிறுத்தியே ஆகணும். ஏதாவது ஒரு முடிவு கட்டுற இதுக்கு.
இந்த மாமனோட மனசு மல்லிகைப்பூ போல பொன்னானது, இந்த வண்ணமயில்லாதானா எண்ணியது போல பூச்சூடுது. என் தம்பிக்காரன் வேற வீட்டுல வந்து இருக்கான். அவன் வேற எங்கிட்டும் போயும் தொலைய மாட்டேங்கிறான். ஒரு வாய்க்கு ருசியை ஒன்றும் வாங்கி திங்க முடியல. அப்படி இப்படின்னு ஆட்டமா ஆடுனான். சரி பழமாவது வாங்கி கொடுங்களேன்னு கேட்டா, சரி அவன் தான் போயிட்டானே, அதான் வாங்கிட்டு வந்தேன். நல்லா மொசுக்கு மொசுக்குன்னு திம்பா. வாங்கிட்டு போறது மட்டும்தான் தெரியும். ஆனா அது எங்க போகுது எந்த மூளைக்கு போகுதுன்னு கூட தெரியாது. தோல் மட்டும்தான் கடைசியில கண்ணுல போடும். ஹம், என்ன பண்றது, குண்டு பண்ணி மாதிரி வளர்த்து வச்சுட்டோம். இனி அதை என்ன இழைச்சி ஒற்றை குச்சி மாதிரியே ஆக்க முடியும்? இந்த மாமானோட மனசு மல்லிகைப்பூ போல முன்னானது, குத்தால அருவி கூடி வருது, சந்தோஷம் நானா பொறு கோடி சேருது. ஏ குண்டு பண்ணி உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பழந்தான். ஏ கோகிலா, உன் தம்பிக்காரன் இருக்கனால ஒன்னும் வாய்க்கு ருசியா வாங்கி திங்க முடியல திங்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தல, உன் தம்பி கிளம்பிட்டான் தானே. இந்தா உனக்கொசரம் பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். பழம் டாடி பழம் சொன்னானே வாயை பொழந்துக்கிட்டு வந்து வாங்குவ. இன்னைக்கான அப்படியே உரைச்ச போன கணக்கா நின்றுக்கிட்டு இருக்கிறவ.
அதெல்லாம் சரி, வீட்டில் நகை இருந்துச்சே தெரியுமா?
ஆ தெரியாதா என்ன? அதான் எனக்கு தெரியாம கூட ஒரு லட்சத்தை செலவு பண்ணி வாங்கினியே.
செலவு பண்ணி வாங்கினது இருக்கட்டும், அந்த நகை எங்கிட்டாவது மாறினது உனக்கு தெரியுமா?
கோகிலா என்ன சொல்ற?
இன்னும் நான் சொல்கிறது உனக்கு புரியலை. ஆ
என்னடி சொல்ற? எனக்கு ஒண்ணும் வெள்ளங்கலையே.
அடேய், நீ யார் காதில் வேணாலும் பூ சுத்து, ஆனால் என் காதில் சுத்தாத, சரியா? அன்னைக்கு ஒரு நாள் நீ சொன்ன பத்தியா, கடையை பெருசு பண்ணணும், அப்பத்தான் வியாபாரத்தை கூட்ட முடியும் கிழிக்க முடியும்னு சொன்னியே. அந்த நேரத்தில் நான் நகையை கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனால் நீ இந்த நகையை கொண்டு போய் அடகு வச்சு இந்த கவரிங் நகையை கொண்டு வந்து அதே மாதிரி வச்சிருக்க. ஆ?
ஆத்தாடி ஆத்தா, பல நாள் திருடே ஒரு நாள் அகப்படுவான்ற கதையா ஒரே நாள்ல அகப்பட்டுட்டனே. இப்ப என்ன பண்றது? ஐயோ, எதை சொல்லி சமாளிச்சாலும் விட மாட்டாளே. என்ன கோகிலா வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்க? நீ தான் நகையை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்ட, அதனாலதான் நான் எதுவுமே பண்ணாம அமைதியா இருக்கிறேன்.
ஐயோ, நீ என் காதுலயே பூ வைக்கணும்னு நினைக்காத, சரியா? நான் ஊரில் உள்ளவன் எல்லா காதுக்கும் பூ வைப்பேன், நீ எனக்கே வைக்கணும்னு நினைக்கிறியா? தொலைச்சி போடுவேன் தொலைச்சி. கடைக்கு இம்புட்டும் செலவு பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கியே, அதெல்லாம் எந்த காசு? உன்னைய நம்பி எவன் கடன் கொடுக்குறான்? கடன் கொடுக்குற மொகரக்கட்டையை காட்டு முதல்ல பார்ப்போம். ஆ,
அது இல்லடி.
அப்போ நீ தான் எடுத்திருக்க, அப்படிதானே?
அத்தாடி, இவ போட்டு தான் வாங்கியிருக்காளா? இது தெரியாம நானே வேற உளறிட்டேனே.
சொல்லியா சொல்லு.
அது வந்துடி, நான் உன்கிட்ட நகை கேட்டேன், நீ கொடுக்க மாட்டேன்னு. அதான்.
அத்தா நீ அத்துக்கிட்டு போயிட்ட. அடே அடே சொட்ட பயல, அதை மறைக்கணுன்றது இப்படி விக்க போட்டு மாட்டிக்கிட்டு இருக்கியே. உன்னையெல்லாம் நான் என்னத்தை சொல்றது? கொஞ்சமாவது சோத்தை போட்டு குழம்பு ஊற்றி தின்னாதானே உனக்குலாம் அறிவு இருக்கும். படுபாவி படுபாவி, கஷ்டப்பட்டு சேர்த்தேன்டா, மொத்தத்தையும் கொண்டு போய் அடகு வச்சுட்டியேடா. எத்தனை ரூபாய்க்கிட்ட வச்சு தொலைஞ்ச?
ரொம்பலாம் இல்லை, வெறும் ஐம்பதுக்கு தான்.
அதுக்கு வட்டி கட்டி தொலைஞ்சியே இல்லையா? எப்ப எடுத்து தொலைஞ்ச?
கடையே வட்டியில தான் ஓடுது, இதுல நகைக்கு வேற தனியா வட்டி கட்டணுமான்னு சொல்லித்தான் நகையை மொத்தமா முழுங்கிட்டேன். அடியே அடியே கோகிலா, என்னடி ஆச்சு? பொட்டனை கிட்டன்னு போயிட்டியாடி? வாயை வேற பொழந்து கிடக்குது, கண்ணு மொழியெல்லாம் மேல போய் கிடக்குது. ஐயோ, மட்டைய கிட்டே போட்டீங்கன்னா உன் தம்பிக்காரனுக்கு பதில் சொல்ல முடியாதுடி. ஐயோ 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 ஐயோ, எந்திரிச்சுலடி எந்திரிச்சுலடி. ஏன் உனக்கோசரம் என்னத்த சொல்றேன் என்னத்த சொல்றது, பட்டு சேலையெல்லாம் வாங்கி கொடுத்தேனேடி.
அப்ப நீ என் நகையை அடகு வச்ச காசுல தான் பட்டு சேலை வாங்கி கொடுத்தியா?
அப்பாடா உசுறு இருக்குது. ஆமாண்டி, உன்னை ஐஸ் வைக்கணும்னு தான் வாங்கி கொடுத்தேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, கஷ்டப்பட்டு சம்பாரிச்சேனே. ஐயோ, கிளி சேர்க்கிற மாதிரி மொத்தத்தையும் சேர்த்தனே, மொத்தத்தையும் கொண்டு போய் அடகு வச்சு முழுகடிச்சிட்டானே. படுபாவி படுபாவி, ஊர்ல உள்ளவனெல்லாம் ஏமாத்தி சம்பாரிச்ச பாவத்துக்கு வீட்டுல உள்ளவன் எனக்கே ஆப்பு வச்சுட்டானே.
என்னடி பண்றது, எல்லாம் நம்ம தொழிலுக்காக பண்ணுனேன், அது அப்படி ஆகி போச்சு. நீ ஒன்றும் கவலைப்படாத, இன்னும் பத்தே வருஷம் தான், அதுக்குள்ள இதை விட பிரம்மாண்டமா நகையை வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
நகை நீ எனக்கு மவனே, நீ இனிமே இருந்தா பத்து வருஷத்துக்கு கழிச்சு நீ எனக்கு நகை வாங்கி கொடுக்கறது. இன்னைக்கே உன்னை போட்டு தள்ளிடுறேன்டா.
ஐயா,
வெள்ளம் திங்கிறது இன்னொருத்தன், விரல் சூப்புறது இன்னொருத்தனா? கஷ்டப்பட்டு சிறுக சிறுக சேர்த்ததை மொத்தத்தையும் அடகு வச்சு முழுக்கணும்ல பொண்ணையே.
ஏற்கனவே நீ உதச்ச உதையில பின்னாடி முதுகெலும்பு குறுக்கெலும்பு குறுகிட்டு போயிருச்சுடி. மறுபடியும் என்கிட்ட கிட்ட உதச்சிடாதடி, அப்புறம் ஆஸ்பத்திரி செலவுக்கு நீ தான் செய்யணும்.
நீ உயிரோட இருந்தா தானே செய்யணும். உயிரே போயிடுச்சுன்னா எதுக்குடா செய்யணும்? எதுக்கு செய்யணும்?
ஆத்தாடி ஆத்தா, இம்புட்டு காட்டு நகை கோசரம் காட்டுன புசன போட்டதில் பாக்குறாளே.
நம்மடி பால் கொழுக்கட்டை கேட்டல, இந்தா செஞ்சுட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. அம்மா எனக்கு வேண்டாமா. வேண்டாமா? முதல்ல தான் ஆசைப்பட்டு கேட்டேன், அதுக்கோசரம் செஞ்சுட்டு வந்தா இப்ப வேண்டாம் வேண்டாம்னா என்ன அர்த்தம்? முதல்ல சாப்பிடு. இல்லம்மா சுத்தமா பசியே இல்லம்மா. அம்மா ஆசையா இருக்கு செஞ்சு கொடுமா சாப்பிட்றேன்னு, இப்ப சுத்தமா பசி இல்லைன்ற என்ன ஆச்சு? இல்லம்மா டாக்டர் வேற எல்லாமே தேவையானதை எடுத்து வச்சுக்கோங்க, எப்ப வேணாலும் வயிறு வலி வரும் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதாம்மா பயமா இருக்கு. அடக்கி இருக்கு புள்ள, இதுக்கு தான் பயந்துகிட்டு இருக்கியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மா அப்படிதான் கொஞ்ச நேரம் வலிக்கும், அப்புறம் அவ்வளவுதான், ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. இல்லம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, நாள் ஆகாத ஒரு மாதிரி.
அட கடவுளே, இதுக்கெல்லாம் அழுதா எப்படி? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. எதெல்லாம் போய் ஒரு பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கிற? அதான் என்ன ஒரு மணி நேரம் ஒரு அரை மணி நேரம் வலிக்கும், அதுக்கப்புறம் குழந்தை வலி வந்தாலும் ஒரு வலியும் இருக்காது, சரியா? இல்லைம்மா, பயமா இருக்குமா. அம்மா உன் கூடயே தான் இருக்கேன். மாப்பிள்ளையும் இப்போ இந்த வேலை விட்டு வந்துருவாரு. நாங்கள் எல்லாரும் இருக்கோம்லம்மா, ஒன்றும் ஆகாது, சரியா? இதெல்லாம் கடந்து பயந்துகிட்டு இருக்க கூடாது. என்னன்னே தெரியலம்மா, ரொம்ப பயமா இருக்குமா எனக்கு. எனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னா. ஆமா ஆமா, குழந்தை பிறக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஏதாவது ஒன்று ஆகுது. நீ வேற, நீயும் பயந்து எல்லாத்தையும் பயமுறுத்தாத, சரியா? சாமி மேல பாரத்தை போட்டுக்கிட்டு நல்லா வேணுங்கிறதெல்லாம் வாங்கி வல்லு வதக்குன்னு சாப்பிடு. எதை பத்தியும் யோசிக்காத, சரியா? அது அது நடக்கும்போது நடக்கும். ஒவ்வொரு உடம்பு பொறுத்து தான் வலி வேதனையெல்லாம், சரியா? ஆ, என் கூடயே இருப்பதானும்மா. நான் உன் கூட தானம்மா இருப்பேன், வேற எங்க போறேன்னு சொல்லு பாப்போம். ஆ, அம்மா இந்த மாதிரியெல்லாம் கஷ்டத்தை பார்த்துருந்தா இன்னைக்கு நீ வந்திருக்க முடியுமா? ஆ, இல்லைம்மா, உன் பேச்சு கேட்காம நான் கல்யாணம் பண்ணிட்டு போனேன். அப்ப கூட வலி வேதனையும் நீ அனுபவிச்சிருப்பியா என்னன்னு எனக்கு தெரியலம்மா. இப்ப நான் ஒரு பிள்ளைக்கு தாயாக போகும்போதுதாம்மா நீ பட்ட கஷ்டமெல்லாம் என் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. அம்மால எவ்வளவு கிரேட்டுன்னு இப்பதாம்மா எனக்கு தெரியுது. ஏம்மா, நம்மெல்லாம் பொண்ணுங்கம்மா. பொண்ணுங்களால முடியாதுன்னு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது, சரியா? எவ்வளோ கஷ்டத்தையா இருந்தாலும் தாங்கிக்கிட்டு ஒரு பிள்ளைய பெத்தெடுக்கிறதுன்றது பெரிய விஷயம். அது மறுபரப்பும் கூட. அப்படியாப்பட்ட பொண்ணுங்க எதுக்கும் கலங்கி நின்றுட்டோன்னு வச்சுக்கவே நம்மளெல்லாம் தூக்கி மிதிச்சிட்டு போயிடுவாங்க. எதுக்கும் பயப்படாம எந்த பிரச்சனையா இருந்தாலும் வா பார்த்துக்குவோம் அப்படின்னு எதிர்த்து நிற்கணும், சரியா? இல்லைன்னா உங்க அப்பா போனதுக்கப்புறம் உன்னை வளர்க்கறதுக்கு எம்பிட்டு தூரம் நான் கஷ்டப்பட்டிருப்பேன், சொல்லு பார்ப்போம். ஒரு ஆண் துணை இல்லைன்னா இந்த சமூகம் எப்படி பார்க்கும்னு நான்லாம் வாழ்ந்து அனுபவிச்சவ, சரியா? ராத்திரியில யார் வந்து கதவை தட்டுவாங்கன்னு தெரியாது, கதவை திறந்து பார்த்தா ஓடி போயிடுவாங்க. அவங்களுக்கு பயந்துக்கிட்டு ஒரு பொம்பளை பிள்ளை உன்னை வளர்க்க அம்பிட்டு கஷ்டப்பட்டேன். இதெல்லாம் யோசிச்சிருந்தா முடியுமா? எதை பத்தி யோசிக்காத, தைரியமா இரு, சரியா? வா பார்த்துப்போம் அப்படின்னு இரு. சரிம்மா. அப்படிமா, உனக்காக ஆசை ஆசையா செஞ்சுட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. சரிம்மா. அப்புறம் அந்த சாந்தி வீட்டில் போயிட்டு அவங்க பையனுக்கு போட்ட துணியெல்லாம் போய் வாங்கிட்டு வரேன். ஏன்னா முதல்ல போடும்போதே புது துணியெல்லாம் போடக்கூடாது, அதான், சரியா? ம் சரிம்மா. என்னால் உனக்கு தானே செலவு, ஆஸ்பத்திரிக்கு எவ்வளோ செலவாகும்னு தெரியலையேம்மா. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் தானே பார்க்குறான், என்னத்தை பெருசாக செலவு பண்ண போகிறான்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் விடு, சரியா? இந்த மாதிரி அரசாங்க ஆஸ்பத்திரியில் இல்லைன்னு வச்சுக்க, நம்மள மாதிரி ஆளுங்க நிலமையெல்லாம் படும் கஷ்டம்தான். எதை பற்றி யோசிக்காதம்மா, சாப்பிடு. அம்மா இருக்கேன், நான் பார்த்துக்குவேன், சரியா? எதை பற்றி நீ தயங்கக்கூடாது. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்ல நான் யாரும் இல்லடா.
மாமி, இது என் ஃப்ரெண்டு. இவளுக்கும் ஒரு நல்லது அமையணும். அதனால இவளுக்கும் சேர்த்து வேண்டிக்கோங்க.
சரிம்மா, நம்ம கருப்பங்கிட்ட நம்பி வந்துட்டீங்கல்ல, அதெல்லாம் எந்த குறையும் இல்லாம நல்லபடியா நடத்தி கொடுப்பாரு.
இவ என்ன பண்ணிட்டு இருக்கா என் மருமவ கூட போய்?
ஐயோ சார்.
இங்க வா.
சார் சொல்லுங்க சார்.
இங்க பாரு, கொஞ்சம் இடம் கொடுத்தா தலை மேல ஏறி உக்காந்துக்கோ போல இருக்கு. வந்தமா மூளையில இருந்துட்டு போனமான்னு இருக்கணும்னு சொன்னேன்ல. என் மருமக கூட உனக்கு என்ன பேச்சு? எல்லாத்தையும் சொல்லி எல்லாம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் நீ.
டேய் கதிரு, இதுக்கு மேலையும் பொறுத்ததும் போதும்டா. நம்மளும் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருக்கோம். அவளும் மனசுல நான் இருக்கேன்னு தெரிஞ்சுமே எனக்காகவும் இவருக்காகவும் என்னை விட்டு கொடுத்துட்டு அவ பாட்டுக்கு ஒதுங்கி போறா. அப்படி இருந்தும் இவர் அவளை காயப்படுத்திக்கிட்டே இருக்காரு. இதுக்கு மேலையும் பொறுமையா இருந்தா நான் மனுஷனே கிடையாது.
இவர் ஏன் இப்படி மாறினாருன்னு தெரியல. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் காசு பணம் இப்போதைக்கு இவர் கண்ணை மறைக்க ஆரம்பிச்சிருச்சு. இவர்கிட்ட என் மனசுல உள்ளதை சொல்லியும் புரிய வைக்க முடியாது. இன்னைக்கு இந்த கருமை சந்நிதியில வச்சே இன்னைக்கு நடக்கிற முடிவை இவரே பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். இதுக்கப்புறமேட்டுக்கு அவளை இவர் எப்படி திட்டுறான்னு பாக்குறேன். இங்க பாரு, கொஞ்ச இடம் விட்டா தலை மேல ஏறி உட்காந்து ஆடாம மூளையில போய் ஒதுங்கி நில்லு. அதை விட்டுட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்த அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சார், நான் ஒதுங்கி தான் சார் இருக்கேன். கயல் தான் என்னை கூப்பிட்டா, வா பூசாரிக்கிட்ட உனக்காக வேண்டுதல் சொல்றேன்னு.
ஏற்கனவே உன் லட்சணம் ஊரே சிரி நாடே சிரின்னு சிரியோ சிரின்னு சிரிச்சு போய் கிடக்கு. இதுல உனக்கு வேண்டுதல் தான் ஒண்ணு குறைச்சலு. உனக்கே தெரியும் உன்னோட தகுதி தராதரம் என்னன்னு. இதுக்கு மேலேயும் பொறுமையா என்னால இருக்க முடியல.
சார், இப்படியெல்லாம் வார்த்தை பேசாதீங்க சார். நான் ஒதுங்கி தான் சார் போறேன். என்னை மேற்கொண்டு மேற்கொண்டு நீங்க தான் சார் காயப்படுத்திட்டு இருக்கீங்க.
தெரியுதுல, உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கலன்னு தெரியுதுல. அப்புறம் எதுக்கு என் வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் நீ வந்துட்டு இருக்க? வந்தமா ஒதுங்கி நின்றுட்டு தின்ன போ சோத்த போட்டோமா அதை தின்னப்பட்டு போனோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு என் மருமக கூட பேசுறது, அங்க போய் நிக்கிறது, இங்க போய் நிக்கிறது, அப்புறம் பாவம் மூஞ்ச வச்சுட்டு பாக்குறது, இதெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. ஒழுங்கா ஓடி போயிரங்கிட்டு.
சரிங்க சார், என்கிட்ட காசு பணம்லாம் எதுவும் இல்லை சார். இருந்தாலும் ஒரு காலத்துல தப்பு பண்ணேன் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இப்ப வரைக்கும் அந்த தப்பை நினைச்சு நான் வருத்தப்படாத நாள் இல்லை. ஆனா நீங்க பேசுற பேச்சு ரொம்ப தப்பா இருக்கு சார். பெரியவங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க. என்னோட சூழ்நிலை உங்க பொண்ணுக்கு வராதுன்னு நினைக்கிறீங்களா?
ஏய், நீ ஒரு சாக்கடை, என் பிள்ளைய நீ தான் பேசிட்டு இருக்கியா? அப்பா, இதுக்கான முடிவை நீங்களே தேடிட்டீங்கப்பா. இதுக்கப்புறம் யாராலும் இதை தடுத்து நிறுத்த முடியாது. நீங்க பேசுங்க, எவ்வளவு தூரம் பேசுறீங்களோ அதுக்கான எதிர்வினையை நீங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல அனுபவிக்க போறீங்க.
சார், நான் சாக்கடையாவே இருந்துட்டு போறேன் சார். நீங்க எல்லாம் சந்தன கட்டையாவே இருங்க. ஆனா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எல்லாமே மண்ணில் தான் சரியும்னு புரிஞ்சுக்கோங்க.
ஏய், வாய மூடு. புள்ளன்னு பெத்தா உன்ன மாதிரி பெக்க கூடாதுன்னு தான் நானே நினைப்பேன். போங்கிட்டு உன் முகத்துல முழிச்சா கூட எனக்கு அப்படியே எரிச்சலா இருக்கு. சரிம்மா, நான் எல்லாம் பாத்துக்கிறேன்.
ஏய் வித்யா, வா இங்க. இல்ல, எனக்கு கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு. நான் போய் அங்க படுத்திருக்கேன்.
ஏம்மா, கருப்பன் சன்னிதானத்துல வந்துட்டு தலை வலிக்குதுன்ற? அதெல்லாம் பில்லி சூனியம் காத்து கருப்பு ஏவல் எதுவா இருந்தாலும் என் கருப்பை முன்னாடி ஒருத்த நிக்க முடியாது. சரியா? வா, இங்க வா.
இல்லைங்க, நான் போய் அங்க வண்டியில இருக்கேன். ஏ வித்யா, இப்ப என்ன ஆச்சு? இங்க வா.
வித்யா, இன்னைக்குதான் நீ அழுகிற கடைசி கண்ணீர். இதுக்கப்புறம் நீ எப்படி அழுகுறன்னு நானும் பாக்குறேன். ம்
ஏ வித்யா, இங்க வா. என்னப்பா உடம்பு எதுவும் சரியில்லையா?
என் மருமவளுக்கு புரியுதா புரியலையானே தெரியல. இந்த பிள்ளையோட கேரக்டர் தெரிஞ்சும் எப்படிதான் போய் பேசுதோ. ச்சே, சரி, எல்லாம் நம்ம வீட்டுக்கு வந்தா சரியா போயிடும்.
என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லைப்பா, எங்க அப்பா அம்மா ஞாபகம் வந்துருச்சு.
வீட்டுக்கு போகணும்.
அவ்வளோதான், சாமி கும்பிட்டோன்னே போலாம். நீ என்ன சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்க?
இல்லப்பா.
யாராவது எதுவும் சொன்னாங்களா உன்னைய?
இல்லப்பா, நிஜமாதான் என் பாப்பா ஞாபகம் வந்துடுச்சு.
ஏய், காலையிலேருந்து வீட்டில் தான் இருந்த, இப்பதானே வந்த, அதுக்குள்ள என்ன ஞாபகம்? எதுவும் பிரச்சனைனா என்கிட்ட சொல்லு, சரியா?
இல்லப்பா.
எல்லாரும் வாங்கப்பா, பூஜைக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஆ ஐயரே இருந்தா வர சொல்றேன். கோயிலுக்கு வந்துட்டு சாமி கும்பிடுறாங்களோ இல்லையோ, குடும்பம் குடும்பமா வந்தோம்னா போதும், கும்பல் கும்பலா உட்காந்துக்கிட்டு பேச ஆரம்பிச்சிருவாங்க. பழைய கதை, சொந்த கதை, சோக கதையெல்லாம். மா வாங்கம்மா எல்லாரும், இந்த சாமி கும்பிட ஆரம்பிச்சாச்சு, பூஜை போட போறாங்க, வாங்க. ஒதுங்கி ஓரமா நில்லுன்னு சொன்னா என் மருமக கூடையே போய் நிக்கிறத பாரு. இதெல்லாம் என்ன பண்றதோ தெரியல. எப்பா எவ்வளோ நேரம் பேசுவீங்க, போனமா வந்தோமான்னு இருக்க மாட்டீங்களாமா?
இல்லைங்க, அப்படியே பேச ஆரம்பிச்சேன்னா அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே சுற்றி எல்லாத்தையும் காட்டிட்டு இருந்தேன்னா அதான் நேரம் ஆயிடுச்சு.
எல்லாரும் வந்தாச்சு தானேங்க, பூஜை போட ஆரம்பிச்சிடலாமா?
ஆ சரிங்க ஐயரே, ஆரம்பிங்க.
கருப்பா, உன்னை நம்பி வந்திருக்காங்க இந்த பிள்ளைங்க, உங்களுக்கு நீதாயா நல்ல வாக்கு சொல்லணும். கருப்பா கருப்பா கருப்பா. என்ன கருப்பா, கண்ணை மூடி நின்னாலே ஒரு நிமிஷத்துல வந்து வாக்கு சொல்லுவ. இன்னைக்கு கூப்பிட்ட குரலுக்கு கூட ஓடி வராம இருக்கியேப்பா. எதுவும் குத்தம் குறை இருந்தா சொல்லு கருப்பா, சொல்லு. உன்னை விட்டா அந்த பிள்ளைங்களுக்கு யாரு இருக்கா? நீதான் குளத்தை காக்க கூடியவன், குளத்தை பாதுகாக்க கூடியவன். இப்படி இருந்தா எப்படியா? கருப்பா வா, கருப்பா வா, கருப்பா கருப்பா. என்ன ஆத்தா, நான் சொன்னது நடந்துச்சா? என் பிள்ளைக்கு காவலா இருப்பேன்னு சொன்னேன், அந்த மாதிரி என் பிள்ளைய கெட்டதை அண்டாம காப்பாத்துவேன்னு சொன்னேன், சொன்னபடி இருந்தனா?
கருப்பா, நீங்க இருந்ததுனாலதான் ஐயா இன்னைக்கு பிள்ளையோட வாழ்க்கையை காப்பாற்றப்பட்டுச்சு. இல்லைன்னா இன்னைக்கு என்ன கதி காலா இருப்பேன்னு கூட தெரியாம போயிருக்கும் கருப்பா.
என் பிள்ளைக்கு எதை கொண்டு வரணும், எதை பிள்ளைகிட்ட இருந்து விளக்கணும்னு மொத்தமும் எனக்கு தெரியும். அதுபடியே என் பிள்ளைக்கு சேர வேண்டியதை கூட்டிட்டு வந்து சேப்பையா, கூட்டிட்டு வந்து சேப்பேன்.
ஏன் சேர்த்த வரந்தாயா இது. இந்த வரனாவது அவளுக்கு நல்லபடியா அமைஞ்சு நல்லபடியா இருக்கணும்.
எதை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், எதை எடுக்கணும்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த கருப்பை முடிச்ச யாராலையும் மாத்த முடியாது.
கருப்பரு குசும்புக்காரன்னு சொல்லுவாங்க, ஆனா சொல்றதையும் தெளிவா சொல்ல மாட்டேங்கிறாரு. சுத்தி வளைச்சியெல்லாம் மூக்க தொடுறாரு.
என்ன ஆத்தா, சுத்தி வளைச்சு மூக்க தொடறேன்னு நினைக்கிறியா?
யார் சொன்னா? நான் தாண்டி சொன்னேன். வாயை வச்சுட்டு கம்முனு இருக்கா கொஞ்ச நேரம். ஐயோ சாமி, அப்படி இல்லப்பா, தெரியாம சொல்லிட்டேங்க.
நீ எந்த கவலையும் படாத.
துணிஞ்சு நில்லு, உனக்காக நான் நிப்பேன். எப்பா இங்க வாயா. நீ இல்லப்பா, நீ போ. எப்பா நீ வா. அப்பல உங்களை தான் கூப்பிடுறாங்க போல, போங்க. ஐயோ, நம்மள எதுக்கு கூப்பிடுறாருன்னு தெரியலையே. மனசுல ஒன்ன வச்சுக்கிட்டு வெளியில ஒன்ன வச்சு காட்டுனா அது வேலைக்கு ஆகாது. எடுத்த முடிவை நடத்து. உன் கருப்ப உன் கூடயே இருப்பேன். சாமி, இவர் என்ன சொல்றாரு ஒண்ணுமே விளங்கலையே. யாத்தா மகமாயி, இங்க வாத்தா வா.
இங்கதான் சாமி நிக்கிறேன்.
நீ இல்ல ஆத்தா, நீ வாங்க.
சாமி.
என்னடா வாழ்க்கை இது, கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறோமே. செஞ்ச தப்புக்கு எத்தனை தடவை தான் பரிகாரம் பண்றதுன்னு யோசிக்கிறியா? சொல்லு ஆத்தா.
ஆமா சாமி.
கவலைப்படாத, கவலையப்படாத. உன் அப்பன் கனவுல நான் வந்து வாக்கு சொன்னேன் ஒரு தடவை. உன் அப்பனுக்கு தெரியும், கூடிய சீக்கிரத்துல நடக்க போது உனக்கு.
என்ன சாமி சொல்றீங்க? ஒண்ணுமே புரியல.
உன்னை முழுசா ஏத்துக்கிட்டவன், உன் கஷ்ட நஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டவன், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டவன் உன்னை தேடி வருவான். அவன் கையால உன் மாங்கல்யம் கழுத்துல ஏறும். இது இந்த கருப்பன் வாக்கு என்னைக்கும் மாறாது. என்ன சொல்றாரு இவரு? ஒன்னும் புரியலையே. என் பையனுக்கும் இந்த பிள்ளைக்கும் கல்யாணம் ஆகுமா? இல்லை என் மருமகளுக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் ஆகுமா? ஐயோ ஆண்டவா, திக்கு திக்குன்னு இருக்கே. தப்பு பண்ணிட்ட தப்பு பண்ணிட்டேன்னு ஊரு முழுக்க கரிய பூசின இடத்துல நீ ஒசந்து நிக்க போற, உயர்ந்து நிக்க போற, மலையா போய் நிக்க போற. உன்னை யாராலையும் அசைக்க முடியாத அளவுக்கு வாழ்ந்து காட்ட போற. யாரு உன்னை தப்பா பேசுனாங்களோ இந்த கருப்பன் எல்லையில வச்சு பேசுனவங்க முன்னாடி நீ வாழ்வ. அவங்க பார்த்து அசந்து போய் நிப்பாங்க. அவங்க உன்னைய கை கூப்பி நிக்கிற நேரம் வந்துருச்சாத்தா. நீ கவலை இல்லாம நில்லு, கோபுரத்துல உயர்த்தி நிக்க வைக்கிற. இதுக்கு மேலையும் பொறுமையா இருந்தா வேலைக்கு ஆகாதுடா கதிரு. எல்லாரும் கூடி இருக்காங்க. அப்பா நமக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாருன்ற நம்பிக்கையே இல்ல. நம்ம இந்த நிமிஷம் எடுக்கிற முடிவு தான். வித்யா கழுத்துல இப்பயே தாலியை கட்டிட வேண்டிதான். தாலியும் அங்க இருக்கு. இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அங்க போய்? டே கதிரு!